வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை சந்திக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், இப்போ எதிர்பாராது உதவி செய்தல், அதாவது பதில் உதவி எதிர்பார்க்காமல் உதவி செய்தல், இது ஒரு வகை. செஞ்சாலும் செய்யாட்டியும் நம்ம உதவி செய்கிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்காலத்தில் இவர் நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருப்பார், அதனால் இப்போவே ஏதாவது உதவி கேட்டால் செஞ்சு வைப்போம், பின்னாடி உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற தூரத்து பார்வையோட உதவி செய்வாங்க. இதுதான் தொலைநோக்கு பார்வை. அப்போ எது சரி எது தப்பு? உதவி செய்கிறது நல்லது, தொலைநோக்கு பார்வையோட உதவி செஞ்சாலும் சரி, அல்லது பதிலுக்கு செஞ்சா செய்யட்டும் செய்யாட்டி போகட்டும்னு உதவி செஞ்சாலும் சரி, பதிலுக்கு தீமையே செஞ்சாலும் சரி, உதவி செய்வோன்னு செஞ்சாலும் சரி, ஆனால் உதவி செய்யணும். உதவிங்கிறது என்ன? கட்டாயம் ஒன்றும் இல்லை, ஆனால் செஞ்சா சிறப்பு. பயன் தூக்கார் உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயனை எதிர்பாராமல், பிரதிபலனை எதிர்பாராமல் ஒருத்தர் உதவி செஞ்சா அந்த நயன் தூக்கின், அதை ஆராய்ந்து பார்த்தால் அதனால் வருகிற நன்மை கடலை விடவும் பெரியது. யாருக்கு? ரெண்டு பேருக்கும். உதவி செய்கிறவருக்கும் சரி, உதவி பெறுகிறவருக்கும் சரி. உதவி பெறுகிறவருக்கு நன்மை, உதவி செய்கிறவருக்கு என்ன? அந்த உதவி செய்கிறவருக்கு நன்மை கடலின் பெரிது. வஉசி கப்பலோட்டிய தமிழன், தியாகத்தமிழன், எவ்வளவோ சிரமப்பட்டார். அவருடைய வாரிசுகள் பலர் இன்று அரசாங்கத்தாலே கௌரவிக்கப்படுகிறார்கள். அதை எதிர்பார்த்தவர் செய்யவில்லை. ஆனால் அவருடைய செயல்கள், தியாகங்கள் அவருடைய வாரிசுகளுக்கு கடலை விட பெரிய நன்மைகளை, கௌரவங்களை, சிறப்புகளை தந்திருக்கிறது அல்லவா? ஏன்? காரணம் என்ன? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின். நயன் தூக்கின்னா அதை ஆராய்ந்து பார்த்தால், தூக்கி நிறுத்து பார்த்தால், தராசு என்ன செய்கிறது? நிறுத்து பார்க்கிறது. அப்படி தராசுல நிறுத்து பார்த்தால், அளவிட்டு பார்த்தால் அதனால் வருகிற நன்மை கடலை விடவும் பெரியது. நயன் தூக்கின், யாரோட உதவி? பயன் தூக்கார் செய்த உதவி. ஆனால் அடிப்படையில் இந்த கலியுகத்தில், இந்த காலகட்டத்தில் எல்லாமே எப்படி இருக்கும்?
ஏதாவது பிரயோஜனம் வருமா பதிலுக்கு? அதனால ஏதாவது நமக்கு கிடைக்குமா? கோயிலில் பாருங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் தான் பிரசாதத்தை கொடுக்கணும். ஆனால் நம்ம பார்க்குறோம், நல்லுடை அணிந்து வருகிற, நகை அணிந்து வருகிற பெரியவர்களுக்கெல்லாம் பிரசாதம் தருகிறவர்கள் தேடி தேடி போய் கொடுக்கிறார்கள். ஆனால் ஏழை எளியவர்கள், சிறுவர்கள், பசியிலே துடிக்கிறவர்களுக்கு ஏன் ரெண்டாவது தடவை வந்து வாங்குற? பசிக்கிறதுனால தானே ரெண்டாவது தடவை வந்து வாங்குறாங்க. கொடுத்துட்டு போலாமே, கொடுக்கறது இல்லையே. ஏன்? அவங்களுக்கு, பெரியவங்களுக்கு மரியாதை பண்ணுனா பதிலுக்கு நமக்கு ஏதாவது கிடைக்கும். அது நல்ல பழக்கமா? இல்லை. பயன் தூக்கார் செய்த உதவி பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் உதவி செய்யுங்கள். அதன் மூலமாக வருகிற நன்மை கடலை விடவும் பெரியது, உங்களுக்கு கிடைக்கும். எப்ப உடனே கிடைக்குமா? கிடைக்கும். அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? நல் வாய்ப்புன்னு சொல்றோம், நல் ஊழ்னு சொல்றோம், அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அதுதான் அது. இன்றைக்கு சமூகம் போற்றி புகழுகிற அனைத்து தலைவர்களுமே பயன் தூக்கார் செய்த உதவிதான். பிரதிபலனை எதிர்பார்த்தவர்கள் செய்யவில்லை. மதிப்பிற்குரிய ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, தூய்மையானவர். ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர் போன்றோர் எல்லாம் எவ்வளவோ பயன் தூக்கார் செய்த உதவி, பிரதிபலனை எதிர்பார்க்கவே இல்லை அவங்க. பயன் தூக்கார்னா பிரதிபலனை, என்ன பிரயோஜனம் நமக்கு கிடைக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. மனிதனுக்கு சிறப்பு என்பது உதவி செய்வது, பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது. எதிரிகளுக்கே உதவி செய்திருக்கிறார்கள், உதவி செய்தவர்கள் இருக்கிறார்கள், அப்படிப்பட்ட பெருந்தன்மை உடையவர்கள் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். நயன் தூக்கின், அதை ஆராய்ந்து பார்த்தால், தராசிலே நிறுத்து பார்த்தால் அந்த நன்மை யாருக்கு நன்மை? தேசத்திற்கு நன்மை. நேருவோ காமராஜரோ அவர்கள் செய்ததெல்லாம் இந்த தேசத்திற்கு கடலை விட பெரிய நன்மைகள் அல்லவா? நீங்கள் இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்களாக இருக்கிற பலரை கேட்டு பாருங்கள். அன்னைக்கு அவர் மட்டும் இல்லைன்னா நாங்கள்லாம் எங்கே பள்ளிக்கூடம் போயிருப்போம், நாங்கள்லாம் எங்கே சாப்பிட்ருப்போம், நாங்கள்லாம் எங்கே என்ன இந்த அளவுக்கு வந்திருப்போம். எல்லோரும் காமராஜரை சுட்டி காட்டுகிறார்கள். அப்படி பயன் தூக்கார் செய்த உதவி, பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்தால், அப்படி செய்யணும். ஒவ்வொரு மனுஷனும் கொஞ்சமாவது அப்படி செய்யணும். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒவ்வொரு மனுஷனும் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா?
ஆமாம், பெரிய வசதியான பேருந்துல மகிழ்வுந்துல போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? சொந்த வீடு வாங்கிடணும் நினைக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? ஆமாம். அதே மாதிரி பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவியும் நம்ம செஞ்சிருக்கணும், செய்யணும், கொஞ்சமாவது அப்படி செய்யணும். ஏன்? அதுதான் புண்ணியத்தை சேர்த்து வைத்தல் நம்முடைய வம்சத்திற்கு, அதுதான் நீக்கும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. கடலை விட பெருசு. ஏன் கடலை விட பெருசுன்னு சொல்றாங்கன்னா, கடல்ல தான் உப்பு அதிகம். உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு கேட்கிறோம். ஏன்னா உப்பு தான் உணர்வை தருகிறதுங்கிறது நம்முடைய நம்பிக்கை, மருத்துவ உண்மையும் கூட. சோடியமும் குளோரைடும் மருத்துவர்களை கேட்டு பாருங்க, NaCl தான் உப்பு. அப்ப உப்பு இந்த பூமிக்கு உப்பாக இருக்க வேண்டும் என்றால், இந்த வாழ்க்கை நமக்கு உப்புச்சப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால், பயன் தூக்கார் செய்த உதவி, பிரதிபலனை பிரயோஜனத்தை எதிர்பார்க்காமல் உதவி செய்ய வேண்டும். அதான் கடலை கொண்டு வந்தார் வள்ளுவர். அவர் சொல்லுகிற ஒப்புவமை எல்லாவற்றிலுமே ஒரு உள்ளர்த்தம் இருக்கிற மாதிரி அவருடைய வார்த்தைகள் இருக்கின்றன. கடல் ஏன் கடலை விட பெருசு? ஏன் கடலை தானே உப்பு அதிகம். உப்பு உப்பு போட்டு திங்கிறியா அப்படின்னு கேட்குறோம் கிராமத்தில். உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா? ஏன் உணர்வே இல்லையா? என்ன உணர்வு? எதிர்பார்க்காமல் உதவி செய்வது, அதுதானே மனிதனுக்கு முக்கியம் என்று வள்ளுவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அது நம்மிடையே இருக்கிறது, இன்னும் அதிகமாக வேண்டும், இன்னும் அது நிறைவாக வேண்டும் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். அதற்கு உதாரணங்கள் தான் எத்தனையோ பேரை சொல்லலாம். மதிப்பிற்குரிய அப்துல் கலாம் அவர்கள் எந்த பிரதிபலனையும் அவர் எதிர்பார்க்கல. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் இந்த தேசத்திற்கு அவர் செய்த உதவிகளின் காரணமாக அவருக்கு குடியரசுத் தலைவர் பதவி தேடி வந்தது. அதை கூட அவர் பெருசாக எடுத்துக்கல. பெரிய பதவி, கடல் மாதிரியான வீடு, கடல் மாதிரியான அதிகாரம், ஆனாலும் அவர் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன் அப்படி அவருக்கு வந்துச்சு? பயன் தூக்கார் செய்த உதவி, பிரதிபலனை எதிர்பார்க்காமல், கைமாற எதிர்பார்க்காமல், தொலைநோக்கு பார்வையோடு, அதாவது இதை செஞ்சா பின்னாடி நமக்கு இப்படி நன்மை வரும் அப்படின்லாம் நினைக்காம அவர் செஞ்சாரு. அதனால தான் அவர் சரித்திரத்திலே போற்றப்படுகிறார். அதே மாதிரி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் யோசிப்பீர்கள். பயன் தூக்கார் செய்த உதவி அந்த பட்டியலிலே உங்கள் பெயரும் இடம்பெறும் இன்றிலிருந்து, இல்லையா? கற்பது தமிழ் நிகழ்வில் நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.